நம்ம வீட்டு ஆரஞ்சு மரம் அடுத்த சீசனுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. மரத்தில் பாருங்கள், இலை ஃபுல்லாக நல்லா அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இலை ஃபுல்லாக வந்து நல்லா பழுத்து இது கொட்டுனதுக்கப்புறம் புதுசாக வந்து தழைஞ்சு வரும். புதுசாக தழைஞ்சு வர அப்போ தான் வந்து உங்களுக்கு பூ எடுக்கவே ஆரம்பிக்கும். பாருங்கள், மரம் ஃபுல்லாக நல்லா பழுத்து இலை அப்படியே மஞ்சள் மஞ்சளேன்ட்டுருக்கு. பூசணிக்காய் பாருங்கள், அன்னைக்கு இருந்ததை விட இன்றைக்கி நல்லா பெரிய காயாக இருக்குது. நல்லா தூக்கவே முடியலைங்க, அவ்வளோ கனமாக இருந்தது. இது வந்து புதுசாக போட்டிருந்த செடி நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தக்காளி செடி ஒரு 2 ஊனி விட்டுருந்தேன். நல்லா வந்து தலை தலை தலைன்னு வந்திருக்குங்க. இது பாருங்க, இந்த கொடி ஒன்று அந்த தக்காளி செடியை பிடிச்சி இழுத்துட்ருக்கு. அதை எப்படியே அறுத்து விட்டுறலாம். கொத்தமல்லி தழையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பூவெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகவே வந்திருக்கணும். அதான் இந்த இடையில மழை பெஞ்சு கொஞ்சம் அடித்ததுனால சரியாக வரல. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்னதாக இருக்கிறப்பயே பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்கள், இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம எடுத்துடணும். இதை ஃபுல்லாகவே நம்ம அடுத்த தடவை எடுத்துடலாம். இது வந்து தானாக முளைச்சிருந்த தக்காளி செடி. அது இருக்கிற இடத்துல அப்படியே வரட்டும்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். எப்படி தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். நம்மளோட சிகப்பு வெண்டையெல்லாம் வந்து இப்போ அப்படியே பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் அந்த கணு கணுவுக்கு அப்படியே பூ வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த தடவை ஏனோ பச்சை வெண்டையை விட இது நல்லா வந்திருக்கு. இது வந்து வெண்டங்காய் செடின்னு தான் விட்டுருக்கேன். எனக்கு இப்போ இந்த இலை வர்றதை பார்த்தா சந்தேகமாக இருக்குது, இது வெண்டங்காய் செடியா இல்லை கொட்டமுத்து ஏதாவது விழுந்து முளைச்சிருக்கான்ட்டு. ஆனால் நல்லா வந்திருக்கு. கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா தான் தெரியும், இனி பூக்கண்ணி வந்ததுன்னா தான் இது வெண்டைக்காய் செடி தானான்னு.
ரெண்டு பாவை விதையும் புடலை இது சொரக்காய் விதையும் வந்து ஊனி விட்டுருந்தேன். பாருங்கள், நல்லா முளைச்சி வந்திருக்கு. இன்னொரு 4 நாள் போச்சுன்னா சூப்பராக இனி தலை தலைன்னு மேலே முளைச்சி வந்துடும். ரோஸ் செடி பாருங்கள், பூ வந்து நல்லா அழகாக வந்து பூத்திருந்தது. வெயிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த ஒரு பூவை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 7-8 மொட்டுக்கு மேலே இருக்குங்க. ரொம்ப நல்லா அழகாக பூத்திருக்கு. இந்த செடியில் எப்பயுமே கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு குறைஞ்சது ஒரு 6-7 மொட்டு அந்த மாதிரி மொத்த மொத்தமாக வந்து தான் பூக்கும். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு பொக்கே வந்து இருக்கிற மாதிரியே இருந்தது. இந்த ஒரு இதில் பாருங்கள், 3 மொட்டு அப்படியே சேர வந்திருக்கு. இன்னும் ஒன்று ஒன்று பூ அங்கங்கே பூத்திருக்கு. கலர் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க.